இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய வணக்கம். இங்கே பாருங்கள், ஒரு எவ்வளோ பியூட்டிஃபுல் லெக்கு பாருங்கள். ஒரு ஹியூஜ் தைஸு. யார் இதுன்னு தெரியல. ஆனால் பொதுவாக இந்த muscle and fitness, muscular development, Iron Man, Flex இந்த மேகசின்லாம் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு ஒரு பாடி பில்டருடைய ஆர்ம்ஸு, அவனுடைய செஸ்ட்டு, அவனுடைய அப்டமனு, காஃபு இதை மட்டும் பர்டிகுலராக எடுத்து போட்டிருப்பாங்க. நான் ஏற்கனவே கூட உங்களுக்கெல்லாம் காமிச்சிருக்கேன். நல்லா மைக் ஆஸ்லியோட ஆர்ம்ஸை கூட நேற்று முந்தா நேரத்தை காமிச்சேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி பாருங்கள், இந்த தைஸு எவ்வளோ ஹியூஜாக இருக்குது பாருங்கள். பாடி பில்டிங்கில் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற விஷயம், ஸ்டேஜில் ஒரு பாடி பில்டர் ஏறுனா நாங்கள் காஃபை ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்ன தைஸ் இருக்கா? மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, செஸ்ட் இருக்கா, ஷோல்டர் இருக்கா, ஆர்ம்ஸ் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ரிவர்ஸ் ஆர்டர், கீழேருந்து, அதாவது தைஸ் இருக்கா, காஃப் இருக்கா, அப்டமன் இருக்கா, பேக் கட்ஸ் இருக்கா அப்படின்னு நாங்கள் மைனஸை பார்ப்போம். ஆடியன்ஸு ப்ளஸ்ஸை பார்ப்பாங்க. அவனுக்கு என்ன இல்லை அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல் லெக்கு பாருங்கள். அப்படியே கட்டாகி வந்திருக்க பாருங்கள். அருமையான பாடி பில்டர். இது வந்து ஒரு தைஸுக்காக என்னென்ன எக்ஸசைஸ் நீங்கள் செய்யணும் அப்படின்னு அதுக்காக இந்த லெக்கை போட்டிருக்காங்க. ஸ்டாப். உங்களுக்கு தெரியும், தைஸ் போடும்போது நீங்கள் வந்து முதல் எடுத்தோடனே ஃப்ரீ ஸ்குவாட் போடுவீங்க, வார்மப்பு. அப்புறமேட்டு ஸ்குவாட் போடுவீங்க, வெயிட்டை வச்சு போடுவீங்க. ஒரு ராடை அவங்க ஷோல்டரில் வச்சு பேக்கில் வந்து வச்சு ஸோ போடுவீங்க. மூணு செட்டு அஞ்சு செட்டு ஸ்குவாட் போடுவீங்க, ரெகுலர் ஸ்குவாட்டு. அப்புறம் ஃப்ரண்ட் ஸ்குவாட் போடுவீங்க. தைஸில் அதுதான் king of the exercise. Squat தான் கிங் ஆஃப் the exercise. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த வந்து இது வந்து ஹேக் ஸ்குவாட். ஹேக் ஸ்குவாட்ன்றது லெக்கர் மிஷினில் செய்கிறது. இதை வந்து போர்ட்டர் கார்ட்டர்ன்றவர் செய்கிறாரு. நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இந்த போர்ட்டர் கார்ட்டர்ன்றவர் வந்து ஒரு fire service officer. Fire service பண்ணுவார், ஃபஸ்ட் எய்டு பண்ணுவார். போட்டியில் கலந்துக்கிட்ட நிறையா பேருக்கு இவர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு. ஆபத்தில் மாட்டிக்கிட்டவங்க, தண்ணி இல்லாமல் டயபெட்டிக்ஸ் எடுத்து மாட்டிக்கிட்டவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவர். ரொம்ப அருமையான பாடி பில்டர் போர்ட்டர் கார்ட்டர். அவர் ஸ்குவாட் செய்கிறாரு பாருங்கள், ஹேக் ஸ்குவாட் செய்கிறாரு பாருங்கள். இது வந்து நீங்கள் வந்து ரெகுலர் ஸ்குவாட் செய்ய முடியாதவங்க மிஷின்லேயே உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சிக்கலாம். நல்லா அழகாக வரும் உங்களுக்கு ஸ்குவாட் வரும். ஃப்ராங்கோ சாண்டோரலியான்னு, ஃப்ராங்கோ சாண்டோரியோ ரியலோ பெரிய பேர். அவர் செய்கிறாரு பாருங்கள் ஸ்குவாட்டு எப்படி செய்கிறாரு பாருங்கள். அழகாக ஸ்குவாட் வந்து அந்த வழி இதைத்தான் மொதல் காமிச்சிருக்கணும்.
நான் இதை ரெண்டாவது காமிச்சிட்டேன், சாரி. ஸ்குவாட்டை வந்து வைடு ஸ்டாண்ட்ஸில் போடுறாரு பாருங்கள். வைடாக நீங்கள் காலை வச்சுக்கலாம், க்ளோஸாக வச்சுக்கலாம், மீடியமாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஆங்கிளில் வச்சிங்கன்னா ஒவ்வொரு ஆங்கிளில் உங்களுக்கு ஸ்குவாட்டு டெவலப் ஆகுன்றதை செஞ்சு காமிக்கிறாரு ஃப்ராங்கஸ் சாண்டர்விலியோ. ரொம்ப அருமையான பாடி பில்டர். என்கிட்ட அவருடைய நிறைய படங்கள் இருந்துச்சு. பெரிய அளவில் யூனிவர்ஸ் யூனிவ ஒலிம்பியா லெவலில் வராமல் பேக் அடிச்சிட்டாரு. ஒரு நல்ல பாடி பில்டர், பார்த்து ரசிங்க. Thank you.
Start.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பாடி பில்டர் வந்து அல்பர்ட் பெக்கிள்ஸ். அல்பர்ட் பெக்கிள்ஸ்னால் பெக்கிள்ஸ் மீன்ஸ் பேக்கு. பா பேக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கருப்பு இன பாடி பில்டரு. பைசப்ஸ் பீக்கை பாருங்கள், என்ன அருமையாக இருக்குது பாருங்கள். கட் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு ஆப்பிளவோ ஒரு கேக்கவோ கட் பண்ண மாதிரி எவ்வளோ அழகாக வச்சுருக்காரு பாருங்கள். இதில் என்ன பியூட்டினா, இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அறுபத்தோரு வயசு. இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அறுபத்தோரு வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்தவர். இவர் வந்து பிரிட்டிஷ் பாடி பில்டர், அமெரிக்கன் கிடையாது. இவர் வந்து இங்கிலாந்தில் பார்படாஸில் பிறந்தவர். இங்கிலாந்தில் இருந்து mister mister England, mister U K எல்லா டைட்டிலும் எல்லா டைட்டிலும் வாங்கிட்டு அப்புறம் அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவில் அர்னால்டு காலத்துலேருந்து அறுபத்தி ஏழில் அறு அர்னால்டு காம்படிட் பண்ணார்ல, அந்த டைம்லேருந்து இவர் யூனிவர்ஸ் வாங்கிட்டு இருக்கார். Short man division, middle man division அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் ரெண்டு மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கிட்டார், ரெண்டு மிஸ்டர் வேர்ல்டு வாங்கிட்டார். அப்புறம் ஒலிம்பிக்கில் நிறைய ஒலிம்பியாவில் நிறைய சாம்பியன், நிறைய டைட்டில் வாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மிஸ்டர் ஒலிம்பியாவில் செகண்ட் வாங்கினவர். லீ ஹேனி ஃபஸ்ட்டு, இவர் செகண்டு. எண்பத்தஞ்சில் வந்து உங்களுக்கு இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு.
ஸ்டார்ட்.
அல்பர்ட் பெக்கிள்ஸ்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு லிவிங் ப்ரூஃப். அதாவது ஏஜ் வந்து பாடி பில்டிங்க்கும் ஏஜுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்றாங்க. பாடி பில்டிங்கில் வந்து ஏஜ் வந்து ஏஜ் வந்து நீங்கள் அதை கணக்கெடுக்கப்படுறதே இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, youth is youth is not a state of time, it's a state of mind. இளமை என்பது அது காலத்தால் அது வந்து காலத்தால் அறிய அறியப்படுவது அல்ல, அது மனதால் அறியப்படுவது. உங்கள் மனசு எப்போ இளமையாக இருக்கணும். எனக்கு வயசாகிடுச்சுங்க, அறுபது வயசாகிடுச்சுங்க, எனக்கு நடக்க முடியலங்க, எனக்கு கால் வலிக்குதுங்க, எனக்கு முட்டி வலிக்குதுங்க, எனக்கு முடியலை நரைச்சிருச்சுங்க, கண்ணு தெரிய மாட்டேங்குதுங்க, எனக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சுங்க, எனக்கு ப்ரெஷர் வந்துருச்சுங்க, எனக்கு கிட்னி ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க, எதையாவது சொல்லி சொல்லி மனிதன் தன்னைத்தானே பேக்கடிக்கிறது. அப்படி நீங்கள் செய்யாதீங்க. உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதை மீறி தொடர்ந்து எக்ஸசைஸ் செய்யுங்க. உங்களுக்கு விரும்பின எக்ஸசைஸ் செய்யுங்க. நல்லா உணவு சாப்பிடுங்க. நல்லா உயர்ந்த கேரக்டர் வச்சுக்கோங்க. அதுதான் அல்பர்ட் பெக்கிள்ஸ்.
இவர் வந்து ஒரு காம்படிஷனில் என்ன பண்ணார், தெரியாதனமாக டயரெட்டிக்ஸ்ன்ற ஒரு டேப்லெட்டை தூக்கி நிறைய சாப்பிட்டார். அது வந்து உடம்புல உள்ள நீர்ச்சத்தை குறைக்கிற மாத்திரை. அந்த மாத்திரையை சாப்பிட்ட உடனே இவர் என்ன ஆயிடுச்சுன்னா, போட்டி டைம்லேயே சுருக்கு சுருக்கு. இவர் தான் பாடி பில்டிங்கில் ஸ்டெராய்டு அந்த டயரெட்டிக்ஸ் மாத்திரையெல்லாம் எடுத்தால் என்ன ஆகும்னு சொன்ன இவர் சொன்னவர் அந்த அல்பர்ட் பெக்கிள்ஸ் தான். முதல் இவருடைய காஃபை பிடிக்குதுங்க பின்னாடி, அடுத்து பேக் தைஸை பிடிக்குதுங்க, அடுத்து பேக்கில் பிடிக்குது, குறு ஒவ்வொரு இடத்துலையும் சுருக்கு சுருக்குன்னு பிடிக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, உடம்புல உள்ள வாட்டர் கண்டென்ட்டு வெளியே போயிடுச்சு. அந்த சாப்பிட்ட டயரெட்டிக்ஸ் மாத்திரை எல்லாத்தையும் வெளியே தள்ளிடுச்சு. ஆள் பேயாக இருக்கார், ஆனால் இது நிற்க முடியல. இப்போ அப்போ தான் போர்ட்டர் காட்டுன்னு இப்போ கூட நான் காமிச்சேன் பாருங்கள், ஒரு பாடி பில்டர் போர்ட்டர் காட்டுன்னு ஃபயர் ஆஃபீஸர், அவர் அந்த காம்படிஷனில் இருந்தவர். இவருக்கு தண்ணி ஜூஸு இதெல்லாம் கொடுத்து இவரை காப்பாற்றினார். இல்லைன்னா இவர் இறந்துருப்பேன்னு சொல்கிறார். இவர் சொல்கிறாரு, எப்பாடியா இதோட ஒரு கும்பிடு, நேச்சுரலாகவே போயிடுவோம்ப்பா, இதுக்கப்புறம் நான் பட்ட அவஸ்தை போதும்ப்பா அப்படின்றார். ஏன்னா உடம்பு பூரா பிடிக்குது உங்களுக்கு, சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு. அதனால் எந்த நீங்கள் வந்து போட்டி அப்போ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி குடிக்காமல் இருங்க, கொஞ்சம் லேசிக்ஸ் போட்டுக்கோங்க. ஆனால் அதுவே டிபெண்ட் ஆகிடாதீங்க. Thank you. படத்தை ஓட்டு. அல்பர்ட் பெக்கிள்ஸ் வந்து ஒரு பாருங்கள், ஒரு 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 சப்ளிமெண்ட்டுக்கு வந்து ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. இவர் என்னென்னா, இருபது வயதில் அழகாக இருப்பதை விட, பாடி பில்டிங்கில் ஒரு ஒரு வார்த்தை இருக்குது, இருபது வயதில் நீங்கள் அழகாக இருப்பதை விட அறுபது வயதில் ஆரோக்கியமாக இருப்பதே மேல். The point is not to be beauty at twenty but to be healthy at sixty. The point is not to be beauty at twenty but to be healthy at sixty. இருபது வயசில் சின்ன பையனில் யாருமே அழகாக இருப்பாங்க. பிறந்த கழுதை குட்டி பார்க்க அழகாக இருக்கும். ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து பாருங்கள், கழுதையை எங்கே வந்தாலும் தூக்கி போட்டு உதைக்கணும் போல் இருக்கும், அவ்வளோ கடுப்பாக இருக்கும். கன்றாவி அழுக்கா. அது மாதிரி இருபது வயசில் எல்லாருமே அழகாக இருப்பாங்க. ஆனால் அறுபது வயசில் ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன, நீங்கள் ஜிம்முக்கு போங்க, நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க. அதுக்கு வாழும் உதாரணம் தான் அல்பர்ட் பெக்கிள்ஸ். அம் இங்கிலாந்துலேருந்து வந்து அமெரிக்காவில் வாழ்ந்த பா பாடி பில்டர். தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது இப்போ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்தவர். இன்றைக்கி பாருங்கள் தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது. இன்னும் அஞ்சு வருஷம் வந்தால் நூறு வயசு ஆயிரும். ஆள் இருக்கார் இன்னும் நல்லா ஜிம்முகளெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு நான் வர இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. Good, keep up your good work, thank you. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பாடி பில்டர் வந்து ரோஜர் ஸ்டீவார்ட்னு இந்த பாடி பில்டரு. ஏற்கனவே இவரை நான் காமிச்சிருக்கேன். பாடி பில்டிங்கில் இவர் வந்து ஒரு வித்தியாசமான பாடி பில்டர். எப்படின்னா, அதாவது எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே மாதிரி போசிங் கொடுத்துருப்பாங்க, ஒரே ட்ரெஸ் இருக்கும். ஆனால் இவர் வந்து பல்வேறு கெட்டப்பில் கொடுத்துருப்பார். பாருங்கள், ஒரு பார்பேரியன் மாதிரி, ஒரு டார்சான் மாதிரி இருக்கார் பாருங்கள். காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு டார்சான் மாதிரி புலித்தோலில் ட்ராங்கி போட்டிருக்காரு, ஃபுல்லாக ஹேரு, தலையில் ஒரு இது கட்டியிருக்காரு.
பாண்டு கட்டியிருக்காரு, கையில் ஒன்று கட்டியிருக்காரு. பைசப்ஸ் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. ரொம்ப அருமையான பாடி பில்டர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இவரை. இவர் வந்து அமெரிக்கன் பாடி பில்டரு. இதில் என்ன பியூட்டின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இவர் மிஸ்டர் யூஎஸ்ஏ வாங்கினவர். மிஸ்டர் யூஎஸ்ஏ வாங்கியிருக்காரு. ச வாங்குறது சாதாரண கிடையாது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் மிஸ்டர் அமெரிக்கா வாங்கிட்டார். அதுக்கப்புறம் பெரிய டைட்டிலாம் வாங்கியிருக்காரு. எனக்கு அவ்வளோவா இவரை பற்றி தெரியல. இந்த படம் வந்து நான் பார்த்தேன். பைசப்ஸ் ட்ரைனிங்காக இந்த ரோஜர் ஸ்டீவார்ட் வந்து இந்த ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. பைசப்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்ல நல்ல பாடி பில்டரு. இவர் இவருடைய இன்னொரு படம் இருக்குது, அதை நான் காட்டுறேன் பாருங்கள். ரோஜர் ஸ்டீவார்ட்டு தான் இவர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இவர் ஒரு மாடலிங், நல்லா டிஃப்ரெண்ட்டாக போஸ்ட் பண்ணுவார், வித்தியாசமான போஸ்டிங்லாம் பண்ணுவார். ஹேர் ஸ்டைலை எப்படி வச்சுக்கிட்டார் பாருங்கள். பைசப்ஸ் அடிக்கிறாரு, சும்மா சாதாரண இல்லை, பைசப்ஸை உருட்டி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். எவ்வளோ பெரிய ஃபோராம்ஸ் பாருங்கள். Mister U S A nineteen seventy seven, Mister America nineteen seventy eight. அமெரிக்காவில் மிஸ்டர் அமெரிக்கா மிஸ்டர் யூஎஸ்ஏ வாங்குறதெல்லாம் சாதாரணமாக கிடையாது. உள்ளே போட்டிக்குள்ளேயே நுழைய முடியாது. அந்த டைட்டில் வாங்கினவர் அழகான ஒரு photogenic body builder. Photogenic body builder different ஸ்டைல்ஸில் post கொடுக்குறாரு. ஒரு மாடலாக இருக்கார். நிறைய வித்தியாசமானவன். இந்த இவங்கனால தான் நம்ம பாடி பில்டிங் வளருது. இப்படிலாம் செய்யலாம் அப்படின்னா நிறைய இளைஞர்கள் இவரை பார்த்து எக்ஸசைஸ் செய்வாங்க. Thank you.
ம் ஸ்டார்ட்.
லீ லீ லேப்ரடான்னு ஒரு பாடி பில்டரு. இவர் வந்து அமெரிக்கன் பாடி பில்டர் தான். அமெரிக்காவில் வந்து இல்லினாய்ஸில் வளர்றாரு, அப்புறம் ஃப்ளோரிடாவில் வளர்றாரு. சின்ன வயசுலேயே வந்து ஆள் அழகாக இருக்கார். உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து எல்லா எக்ஸசைஸும் எல்லா கேமும் விளாடுவாங்க. பாடி பில்டிங்கில் வந்து பாடி பில்டிங்கில் நிறைய சாதனை பண்ணவர். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கினார். மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கினா அடுத்து மிஸ்டர் ஒலிம்பியாவில் கலந்துக்கிட்டார். எண்பத்தி அஞ்சுலேருந்து கலந்து கலந்துக்கிட்டாருன்னா ஒரு ஏழு வருஷங்க தொடர்ந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்துக்குள்ளேயே இருக்கார். ரெண்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து மாறி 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 வர்றாரு லீ லேபரடா. ஏன்னா லீ ஹேனிட்ட போய் இவர் மோதினார். இவருடைய இவர் வந்து இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக காஃபு, என்ன அழகான தைஸ் பாருங்கள், நல்ல லேட்டு, செஸ்ட்டு, நல்ல ஷோல்டர்ஸ், ப்ராட் ஷோல்டர்ஸ். இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கார். ஆனால் லீ ஹேனியோட போய் மோதும்போது இவர் ஷார்ட் ஆகிடுறார். இவர் வந்து அஞ்சடி நூற்றி அறுபத்தெட்டு சென்டிமீட்ரு, நூற்றி அறுபத்தெட்டு சென்டிமீட்டர்னா அஞ்சடி ஃபைவ் செவன். லீ ஹேனி வந்து ஃபைவ் லெவனு அந்த ரேஞ்சில் இருக்கார். நல்லா ஹைட்டாக இருக்கார். இவரை விட மாசாக இருக்கார், ஹியூஜ். இவரும் இவர் வந்து அந்த ஷார்ட் ஃப்ரேம். இவர் லீ லேபரடா, ஃப்ளெக்ஸ் வீலரு, ஷான்ரே, இவங்கெல்லாம் ஒரு டீம், ஒரு ஒரு குரூப்பு. ஷார்ட்டாக இருப்பாங்க, பெரிய லெவலில் அவங்களால சாதிக்க முடியல. ஒலிம்பியா லெவலில் வந்தாங்க, ஆனால் சாதிக்க முடியல. வெயிட் பண்ணுவோம். கீழே இருந்து மேலே வரைக்கும் எடுங்க. லீ லேபரடா, இப்போ நான் மொதல் படம் உங்களுக்கு காமிச்சேன். மீசையோடு இருந்தார், மீசை இல்லாமல் தம்பல் ப்ரெஸ் பண்ணுறாரு பாருங்கள். அதாவது செஸ்ட்டு இன்க்ளைன் தம்பல் ப்ரெஸ் பண்ணுறாரு. ஒரு பக்கத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஆ, ஒரு பக்கத்துக்கு அவரை ஒதுக்கியிருக்காங்க. ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் தம்பலுங்க அது. ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் ஹண்ட்ரட் போட்டிருக்கு பாருங்கள். ஆ, அருமையான பாடி பில்டரு இந்த லீ லேபரடா. இந்த லீ லேபரடா வந்து யாருன்னா சாமீர் பர்னட்டோட மச்சினே. சாமீர் பர்னட்டோட இவருடைய அக்காவை தான் சாமீர் பர்னட் கல்யாணம் முடிச்சிருக்காரு. Nineteen eighty three Mister Olympia Samir Burnett வந்து இவங்க சிஸ்டர் தான் மேரேஜ் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ராபின்னு ஒரு பெண்ணை மேரேஜ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு ரொம்ப ஹைட், இவரை விட ஹைட்டாக இருப்பாங்க. ஆ ஸ்டாப் சாம். நான் ஏற்கனவே சொன்னேன், லீ லேபரடா வந்து இவர் வந்து இவரும் நல்ல ஒரு அருமையான பாடி பில்டரு, நல்ல போஸ்டிங் கொடுப்பாரு, நல்ல ஃபோட்டோஜெனிக் பாடி பில்டரு. இவர் வந்து உட்காந்த மாதிரி ஃபுல் போஸ்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஃபுல் பேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுதான் கட் பண்ணேன் நான். ஒரு பாடி பில்டருக்கு பாருங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பாருங்கள். இந்த பாடி பில்டர் நீங்கள் இதை பாருங்கள். அடுத்து இவருடைய இவருடைய படம் தான் லீ லேபரடா பாருங்கள். அதே மாதிரி உக்காந்துருக்காரு, கண்ணு பாருங்கள் எவ்வளோ ஸ்ரூடாக இருக்குது பாருங்கள். பைசப்ஸ் அடிக்கிறாரு, ஃபெரோசியஸாக இருக்குது பாருங்கள். அடிக்க போகிறேன்டா, ஜெபிக்கணும்டா அப்படின்னு வந்துட்டேன்டா, ஜிம்மில் செய்ய போகிறேன்டா அப்படின்னு எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இவருடைய மகன்தான் ஹண்டர் லேபரடா. ஹண்டர் லேபரடான்னு இப்போ மிஸ்டர் ஒலிம்பியாலெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கான். பூதம் மாதிரி இருக்கான். இவரோட பெரியவனாக இருக்கான். இவன் இவரோட பெரியவங்க அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. ஆனால் குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா லீ லேபரடா அருமையான quality, beautiful body builder Lee Labrada. Lee ஹேனியோட மோதி அந்த டைமில் மோதிட்டார். ஷார்ட் ஃப்ரேமு, அதனால் ரொம்ப சைன் பண்ண முடியல. மிகச்சிறந்த ஒரு ஆனழகன். Thank you. இதே மாதிரி நீங்களும் வரணும், தொடர்ந்து செய்யுங்க. நல்லா ஜிம்முக்கு போங்க, ஃபுட்டு எடுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வெற்றி பெற போ வெற்றி பெறப் போகிறீர்கள். வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம்.